டேய், என்னடா இது? காலையிலேயே நான் பார்த்துட்டு இருக்கேன், இந்த மரத்தடிகளையும் கொண்டு இந்த கல்லையும் கொண்டு அங்க இங்கேன்னு உருட்டிட்டே இருக்க. பழைய காலத்துல உள்ள பொருளையே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்டா இப்போ டெக்னாலஜி எவ்வளவு டெவலப் ஆயிட்டு நீ இப்பவும் பழசையே தேடிட்டு இருக்கிய? பழைய பொருளை தான் யூஸ் பண்ணிய, ஏன்டா இப்படி இருக்கிய? மாறுடா, இன்னும் பழசிலே இருக்கியே. டேய், அந்த காலகட்டங்கள்ல அரசர் காலத்துல ஏன் நம்ம வயதானவங்க மூதாதையர்கள்லாம் பயன்படுத்தின உடற்பயிற்சிக்கு நல்ல ஒரு பலன் அமையக்கூடிய இந்த கர்லாக்கட்டைகளா இருக்கட்டும், நான் வந்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருந்த பூசணி கல்லாகட்டும், இது எல்லாமே உடலுக்கு ஆரோக்கியமானதுதான்டா. டேய், நம்ம இன்னைக்கு வந்துட்டு எவ்வளோ எக்ஸசைஸ் இருக்கு. நம்ம இன்னைக்கு உடற்பயிற்சி, எல்லா உடற்பயிற்சியுமே நல்ல உடற்பயிற்சி, எதையுமே வந்துட்டு நம்ம தப்பு சொல்லுகில்ல, எல்லாமே பண்ற நம்ம உடலுக்கு ஆரோக்கியம் தான். ஆனா நம்ம பழைய உடற்பயிற்சிகளும் நம்ம நேரம் கிடைக்கும் போது செய்யறது வந்துட்டு நமக்கு எவ்வளவு பலன் கிடைக்கும் தெரியுமா? அதே போலவே அந்த காலத்துல பல சிற்பங்களா இருக்கட்டும், நிறைய வந்துட்டு அந்த காலத்துல சின்ன சின்ன அவங்க பழைய காலத்து மூதாதையர்கள் பயன்படுத்தின புக்ஸா இருக்கட்டும், அவங்க எழுதின வரிகளா இருக்கட்டும், நிறைய வந்துட்டு அவங்க வந்துட்டு கலைநயமா செய்யக்கூடிய சின்ன சின்ன பொருட்கள், அவங்க வந்துட்டு அந்த காலத்துல பயன்படுத்தப்பட்ட ஏடுகளா இருக்கட்டும், ஏன் நம்ம தாத்தா காலத்துல பயன்படுத்தப்பட்ட அவங்க அந்த குடை கம்பி, ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களா இருக்கு, சின்ன சின்ன பொருட்கள், கைவினை பொருட்கள், ஏன் அவங்க வந்து சொல்லி தந்த பல பாடங்கள் இருக்கும். நம்ம வந்துட்டு நம்ம தாத்தா பாட்டிகள்லாம் வீட்டுல இருக்கும்போது வந்துட்டு அவங்க சொல்லும் போது நிறைய விஷயங்கள் நம்ம கேட்க மாட்டோம். ஆனா அந்த விஷயங்கள் நம்ம வந்துட்டு இப்போ வந்து நம்ம அதை நிறைய பேர் தேடுறாங்க. ஐயோ, தாத்தா பாட்டி நம்ம வீட்டுல இருந்தாச்சுன்னா அவங்க சொல்லும் போது நிறைய விஷயங்கள் நம்ம கேட்கல, இன்னும் நிறைய கத்துக்கலாமே. ஏன் சில வந்துட்டு சின்ன சின்ன ஒரு மருத்துவ குறிப்புகளா இருக்கட்டும், அது போலவே அவங்க வாழ்ந்த காலகட்டத்தில் உள்ள நிறைய கதைகளா இருக்கட்டும், நம்ம வந்துட்டு நிறைய வந்துட்டு நம்ம அந்த காலத்துல மிஸ் பண்ண வந்துட்டு நிறைய விஷயங்கள் இருக்கும். இப்பவும் நம்ம வந்துட்டு அந்த பழைய தேடுதல், ஏன் நம்ம மூதாதையர்கள் நம்ம வீட்டுல உள்ளவங்க பெரியவங்க நமக்கு விட்டு சென்ற ஏதாவது பொருட்கள் நம்ம வீடுகள்ல இருக்கும். நம்ம அது வந்துட்டு நம்ம தேடும் போது ஏதாவது ஒரு இடத்துல கிடைக்கும். அந்த பொருட்களை நம்ம பத்திரமா பாதுகாக்கும் போது என்னைக்குமே அது வந்துட்டு பெரிய பொக்கிஷம். அந்த பொருட்களா இருக்கட்டும், அவங்க எழுதி வச்சிருக்கிற நோட்ஸுகளா இருக்கட்டும், அது இன்னைக்கு இல்லாட்டாலும் வருங்கால தலைமுறைக்கு நமக்கு, ஏன் இன்னைக்குன்னு இல்லை, இன்னைக்கும் சரி அடுத்த தலைமுறைக்கும் அது கண்டிப்பா நல்ல பயனுள்ளதா இருக்கும். சின்ன சின்ன குறிப்புகளா நோட்ஸுகளா எழுதி வச்சிருப்பாங்க. திடீர்னு நம்ம இந்த நோட்ஸுகளை திறந்து பார்க்கும்போது, ஐயோ இது இப்போதைக்கு நமக்கு தேவைப்படுற முக்கியமான குறிப்பாச்சே அப்படின்னு ஒரு எண்ணம் தோணும். அதனால நம்ம எப்பவுமே நம்ம பழைய காலத்துல யூஸ் பண்ணாங்க தெரியுமா, அம்மி குளவியா இருக்கட்டும், உரலா இருக்கட்டும், ஏன் பழைய காலத்து ஆயுதங்களா இருக்கட்டும், ஏன் சின்ன சின்ன கைவினை பொருட்கள் நிறைய செய்திருப்பாங்க. அதெல்லாம் வந்துட்டு அவங்களும் அந்த காலத்துல வந்துட்டு பயன்படுத்தும் போது அவ்வளோ ஒரு பலமா இருந்து, இப்போ வந்து நிறைய பேர் யூஸ் பண்றது கிடையாது. நம்ம நேரம் கிடைக்கும் போது அந்த பொருட்களையும் பயன்படுத்தும் போது நம்ம உடலுக்கு ஆரோக்கியமாக தான்டா இருக்கும்.